ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி உங்கள் பர்சன் உங்ககிட்ட சொல்ல நினைக்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். லவ் ரிலேஷன்ஷிப் டேரட் கார்டில் பார்க்கலாம். லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் என்ன மெசேஜ் வந்திருக்கு? Let's be honest with each other. Bare your heart and I will bare mine. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க உங்கள் பர்சன் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு டைரக்ட் கால். ஓகே, இந்த மெசேஜ் வந்து ஒரு டைரக்ட் கால். அவங்க உண்மையிலேயே வந்து அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும், உங்ககிட்டயும் அதே ஹானஸ்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? அவங்க மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணும், நீங்களும் அதே மாதிரி எல்லாத்தையுமே ஹானஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்களோட மனசு வந்து let's be real, no hiding, no pretending, அதை தான் இப்போ சொல்லுது. ஸோ இந்த மெசேஜ் மூலயமா தெரியறது என்ன அப்படின்னா, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கலாம், ஒரு சைலன்ஸ், ஈகோ, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். இதால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு டிஸ்டன்ஸ் வந்திருக்கலாம். ஓகே, அதை வந்து அவங்க நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு சொல்யூஷன், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆகணும், இந்த டிஸ்டன்ஸ் வந்து குறையணும், நம்ம பழைய மாதிரி ஒன்றா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஓப்பன் அப் பண்ணணும், ரெண்டு பேருமே மனசை விட்டு பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதுதான் அவங்க மனசுக்கு புரிஞ்சிருக்கு. ஸோ அவங்க வெளியில் பார்க்குறதுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஒரு பர்சன், ஒரு ரொம்ப ஸ்டபனான ஒரு பர்சன், ரொம்ப கண்ட்ரோல்டு அந்த மாதிரிலாம் தெரிஞ்சாலுமே உள்ளுக்குள்ளே வந்து அவங்களுக்குள்ளே நிறைய டவுட்ஸ் இருக்குது, நிறைய இன்செக்யூரிட்டி, உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க, லாங்கிங் ஃபார் you, அந்த மாதிரியான எனர்ஜிஸ் எல்லாமே அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, அதனால தான் அவங்க வந்து நானும் மனசை திறந்து பேசணும், நீங்களும் என்கிட்ட மனசை திறந்து பேசணும், ஓப்பனாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபைனலாக நம்ம ரெண்டு பேருமே உண்மையை பேசுனா நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற அந்த டிஸ்டன்ஸ், பெயின், டவுட்ஸ் எல்லாமே தீரும், எல்லாமே சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என் மனசை உங்ககிட்ட திறக்கிறேன், நீங்கள் உங்கள் மனசை என்கிட்ட திறந்து உண்மையை பேசுங்க, ஹானஸ்ட்டாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஹார்ட் டு ஹார்ட் ரெக்வெஸ்ட். ஓகேவா? அவங்க வந்து உங்ககிட்ட ஒரு ஹானஸ்ட் கான்வர்சேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி சைலண்ட்டாக உங்களை கால் பண்ணுறாங்க. ஓகே, அவங்க மனசு உங்ககிட்ட ஒரு ஹானஸ்ட் கான்வர்சேஷன் கேட்குது. ஓகே, அவங்களும் பேச ரெடி, நீங்களும் எல்லாத்தையும் ஹானஸ்ட்டாக பேசணும்னு சொல்கிறாங்க. இதுதான் உங்கள் பர்சன் உங்ககிட்ட சொல்ல நினைக்கிற விஷயம். Okay, thank you.